Hi friends, இன்றைக்கி நம்ம திருவிழா கடைகளில் எல்லாம் கிடைக்கக்கூடிய தேன் குழல் மிட்டாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல யூனிக்கான ஒரு ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப்பு போல் பச்சரிசி, இதை நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணணும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அழுக்கு தூசி எல்லாமே போயிடும். இப்போ ஒரு 3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற விட்டுடலாம் ஒரு 2 மணி நேரம். இப்போ பாருங்க, 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரிசியும் உளுந்தையும் சேர்த்துருங்க. இது கூட ஒரு 1/4 கப்பு போல் நம்ம ஊற வச்ச தண்ணியிலேருந்தே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பேட்டர், இட்லி மாவு அரைச்ச பேட்டர் இருக்கும்ல, ஒரு 2 நாள் புளிச்சது, அதை சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஃபர்மெண்ட் ஆக விட்டுடலாம். மூடி போட்டே விட்டுருங்க. இப்போ இது நல்லா புளிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை ஒரு பாலித்தீன் கவரில் ஏதாவது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நுனியில் லேசாக கட் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பைப்பிங் பேக் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்க்கணும், 1 கப்பு தண்ணி சேர்க்கணும். சேர்த்து லேசாக பிசு பிசு பதம் வாரது வரைக்கும் இதை நல்லா வந்து நம்ம காய்ச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா கொதிச்சதும் இந்த மாதிரி கை வச்சு தொட்டு பாருங்க, நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். அப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெயில் நல்லா சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம நல்லா டிசைன் பண்ணி கொடுக்கணும். நார்மலாக நம்ம தேன்குழல் மிட்டாயெல்லாம் எப்படி செய்வாங்களோ அதே ஒரு டிசைனுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மேலோட்டமாக எழும்பி வரும். அதுக்கப்புறமா திருப்பி திருப்பி போட்டு 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சு எடுத்து அந்த சூட்டோட பார்த்தீங்கன்னா பாகுக்குள்ளே சேர்த்துடணும். அப்போ தான் இந்த சுகரை சிரப்பை நல்லா இது வந்து அப்சர்வ் பண்ணும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான தேன்குழல் மிட்டாய் ரெடி.